வீட்டுக்காரர் என் பிள்ளைகளோட எங்கள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வரோம். மூணு மாதமாக இருந்துட்டு வராங்க. எங்கள் வீட்டுக்காரர் மூணு நாலு நாளைக்கு முன்னாடி முட்டை வண்டிக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போனாங்க. மூணு நாளாக ஃபோனில் பேசினோம். நேற்றுலேருந்து செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. நேற்று நைட்டு பதினொன்னே முக்கால் போல் ஒரு வீடியோ வந்து என் செல்லுக்கு வந்துச்சு. அது காலையில் எந்திரிச்சு நான் பார்க்கும்போது எங்கள் வீட்டுக்காரை கட்டி வச்சு, கைத்தில் கட்டி வச்சு அடித்து உதச்சி மூஞ்சி எல்லாம் வெறும் காயமாக இருந்துச்சு. அந்த காயத்தோட வீடியோ நான் வீடியோ பார்த்தேன். நான் பார்த்துட்டு சரி காலையில் கொண்டு போய் ஸ்டேஷன் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு நான் கிளம்பிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரரும் அங்கே வேலை செய்கிறவங்க அந்த சின்னசாமி, அந்த கலாராணி, வேலை செய்கிற மேனேஜரு, ஒரு இந்திக்கார ஒரு ஆள், அவங்க நாலு பேர் பின்னாடி கவுத்தை கட்டி இந்த கயிறு இந்த பரம்புலையா கவுத்து பின்னாடி கவுத்தில் கட்டி விட்டு இந்த பரம்புலையா அடித்து அங்கேருந்து தரத்தான ரோட்லேருந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து நாங்கள் குடும்பத்தோடு கொளுத்தி விட்றோம் அப்படின்னு சொல்லி என்னையும் என் பிள்ளைய எல்லாத்தையும் மிரட்டினாங்க. மிரட்டும் போது நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன ஏதுன்னு கேட்டு கொண்டு போய் நேராக நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து ஸ்டேஷனில் இருந்து போலீஸ் வந்தாங்க. அவங்க வந்து என்ன ஏதுன்னு கேட்டு எங்கள் வீட்டுக்காரையும் அவங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போனாக்க நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் போராடி அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து வாங்கி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரையும் அவங்க எல்லாத்தையும் எஸ்பி ஆஃபீஸு இங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. கூட்டிகிட்டு வந்து இங்கே நாங்கள் இங்கே வந்து பார்க்குறேன் எங்கள் வீட்டுக்காரர் காணோம். எங்கே போனாப்லன்னே தெரியல.
என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்க?
எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
எங்கள் வீட்டுக்காரங்க வெள்ளியணை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
எந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்?
அங்கே எங்கள் வீட்டுக்காரர் முட்டை வண்டிக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போனாங்க.
என்ன வேலைக்கு உங்கள் வீட்டுக்காரர் போனார்?
போயிட்டு அதுக்கப்புறம் நான் மூணு மூணு நாளாக ஃபோனில் பேசினாங்க. நேற்று இருந்து அவர் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. அப்புறம் என்னன்னு தெரியல அப்படின்ட்டு இருந்தால் அப்புறம் நைட்டு பதினொன்னே முக்கால் போல் தான் வீடியோ ஒருத்தர் அனுப்புனாங்க. அந்த வீடியோ காலையில் தான் நான் பார்த்தேன். என்ன ஏதுன்னு பார்த்ததுக்கு இந்த மாதிரி கவுத்து கயிற்றுல கட்டி வச்சு அடிச்சு மூஞ்சியெல்லாம் காயமாக இருக்குது.
உங்களுக்கு வீடியோ அனுப்புனவங்க யார்? அது எங்கே நடந்துச்சு? என்ன பிரச்சனை அது சொல்லுங்கள்.
வீடியோ அனுப்பிச்சு வந்து கிஷோர் மேனேஜர்னு சொல்லி அவருக்கு இருந்து அனுப்புனாங்க.
இல்லை, அவங்க என்ன கம்பெனிங்க? என்ன?
கோழி பண்ணை, அவங்க கோழி பண்ணையிலேருந்து அவங்க பேர் சின்னசாமி, ஓனர் பேர்
ம் ம்
கோழி பண்ணை எங்கே இருக்குமா?
சின்னசாமி கோழி பண்ணை. நாமக்கல் மாவட்டம் கணவாய்ப்பட்டி ஆலந்தோட்டம்.
எந்த ஊர்?
ஆலந்தோட்டத்தில் தான் கோழி பண்ணை இருக்குது. அவர் சின்னசாமி அவர் பேர்.
அங்கே நீங்கள் குடும்பத்தோட வேலை பார்த்தீங்களா?
அங்கே வந்து ரெண்டு வருஷமாக அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வேலை செய்யலை அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்கள் அம்மா வீட்டில் வந்து இருக்கிறோம். எங்கள் பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரோட இப்போ இங்கே தான் இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் நாலு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. நேற்று நேற்று இருந்து செல்லு சுவிட்ச் ஆஃப்னே வந்துச்சு. அப்புறம்
இப்போ எங்கேம்மா இருக்காங்க?
ம்
என்ன என்ன ஏதாவது முன்விரோதம் இருந்துச்சா? ஏன் அந்த மாதிரி?
எதுக்காக அடிச்சாங்க அவங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லை. அவங்க எதனால அடிச்சாங்கன்னே தெரியல.
இல்லை, நீ நீங்களே இல்லை குடும்பத்தோட முதல்ல ரெண்டு வருஷம் முன்னாடி வேலைக்கு போயிருந்தீங்களா?
குடும்பத்தோட ரெண்டு மா ரெண்டு வருஷமா அங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ தொடர்ந்து மூணு நாள் வேலைக்கு போனது எங்கே போயிருக்காரு?
வேலை செஞ்சு மூணு நாளாக வெளியூர் முட்டை வண்டிக்கு வேலைக்கு போகிறேன்ட்டு போனாங்க. போயிட்டு நேற்று ஒரு நாள் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
டேய், அதாவது
நேற்று.
கொடுங்க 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 கொடுங்க
திருப்பி திருப்பி சொல்லுத நீ கேள்வி.
இங்கே வந்து நடந்ததை சொல்லு.
இப்போ என்னம்மா அது?
என்ன சொல்லி அடித்தாங்க? இங்கே வந்து என்ன சொல்லி அடித்தாங்கன்னு சொல்லு.
இப்போ என்னத்துக்கு வந்தீங்க?
இங்கே வீட்டில் வந்து உங்களை அடிச்சாங்களா?
என்ன பண்ணாங்க?
இங்கே என்ன சொல்லி அடிச்சாங்க சொல்லுங்க.
இங்கே வந்து எங்கள் வீட்டுக்காரர் கையை கட்டி கூட்டிட்டு இருந்தாங்க. அடிச்சு போட்டு என் குடும்பத்தோட சாவடிச்சிரு, கொளுத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. நாங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து நாங்கள் இப்போ ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோம்.
இல்லை என்ன காரணத்தினால அடிச்சாங்களா? அது ஏதாவது சொன்னாங்களா உங்கள்கிட்ட? என்ன?
அதெல்லாம் எதுவும் சொல்லல.
இப்போ என்னத்துக்கு எஸ்பிஎஸ் வந்துருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் எதனால் அடித்தாங்க, எதுக்கு என்ன காரணத்துக்காக அடித்தாங்க, அதுக்கு அடித்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி நான் அவங்க அங்கே வெளியே நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்
கூட்டிகிட்டு வந்து நாங்கள் இங்கே வந்து பார்க்குற காணோம், அவரையும் காணோம். இந்த காரில் கூட்டிகிட்டு வந்த நாலு பேர் அவங்களையும் காணோம். எங்கள் வீட்டுக்காரர் எங்கே கூட்டிகிட்டு போனாங்கன்னே தெரியல. ஏதாச்சும் அடிச்சு குடிச்சு கொண்டு போட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
கார்த்திகேயன், இப்போ என்ன பண்ண போறீங்க?
சரிங்க,
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கல, எதனால் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு
இப்போ வந்து ம்
கொடுங்க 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 அவ்வளோதான்.
இல்லை, அதாவது வந்து இல்லை, வெள்ளியணை காவல் நிலையத்தில் வந்துங்க,
நான் ஒரு நிமிஷம், நான் மறுபடியும் சொல்ல பேசணும்.
இருங்க இருங்க இருங்க. ம்
வெள்ளியணை காவல் நிலையத்தில் வந்து நம்ம புகார் கொடுத்தோம். புகார் கொடுக்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து அவங்க பெட்டிஷனே வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நாங்களாம் போய் வற்புறுத்தின பேரில் பெட்டிஷன் வாங்கினாங்க. வாங்கி பெட்டிஷன் வாங்கிட்டு இருக்கையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அடித்தவங்க அடித்தவங்களும் அவங்க போலீஸார் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்கள உடனே வந்து வெளியில் அனுப்பிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளம்புன்னு சொன்னால் நீங்கள் ஏங்க அவங்கள அனுப்பிச்சி விட்றீங்க, அவங்க தான் அடித்தவங்க, அடித்தவங்களை ஏன் வெளியில் அனுப்புறேன்னு சொன்னால, இல்லை அவங்கள வந்து விசாரணைக்காக நாங்கள் கூட்டி போகிறோங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த மூணு பேர்த்தையும் இந்த இவருடைய இப்போ வீட்டுக்காரர் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கே இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ் கூட்டி போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் போய் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸில் போய் பார்க்குறோம், அங்கே இல்லை. இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அதனால் அவங்க அவங்க வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னு தெரியணும். அவங்க அடிச்சவங்க மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ம்.
அடிச்சவங்க மேலே நடவடிக்கை எடுக்க. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, எங்கே அவங்க கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியல.
சரி.